Nilgiri மாவட்டம் உதகை அரசு தாவரவியல் பூங்காவில் உலக புகழ்பெற்ற 126வது மலர் கண்காட்சி இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பால் மலர் அலங்காரங்கள் அகற்றாமல் சுற்றுலா பயணிகளின் பார்வைக்கு வைத்து மலர் கண்காட்சி வரும் 26ஆம் தேதி வரை நீட்டிப்பு. இந்த கண்காட்சியில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அருணா மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் ஆகியோர் சிறப்பு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். இந்த ஆண்டின் சிறந்த பூங்காவிற்கான முதல்வர் கோப்பை மற்றும் ஆளுநர் கோப்பைகள் வெலிங்டன் ராணுவ மையத்திற்கு வழங்கப்பட்டது. மேலும் 35 சுழற்கோப்பைகள், 135 முதல் பரிசுகள், 133 இரண்டாம் பரிசுகள், 80 சிறப்பு பரிசுகள் என மொத்தம் 385 பரிசுகள் வழங்கப்பட்டது.
GSSC Wellington. Paradise Ooty Rolling Cup for the outstanding small private garden 300 to 500 square meters goes to Radhika Shastri, Coonoor. For the medium public garden 500,000 square meters goes to Major Rolling Cup for the outstanding The NDCMTU Rolling Cup for the outstanding private rural house garden.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.